அன்புள்ள மாணவர்களே, இந்த வீடியோவில் நாம் பாடப்புத்தகத்தில் சேர்வுகள் தலைப்பில் இருக்கிற சில கணக்குகளை எடுத்து தீர்வு செய்ய போகிறேன். போன வீடியோவிலையும் அதே சேர்வுகள் தலைப்பில் தான் சில கணக்குகள் பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக மேலும் சில கணக்குகள். இந்த கணக்கு பாருங்க. என்பிஆர் ஈக்குவல் டு எழுநூற்றி இருபது, என்பிஆர் ஈக்குவல் டு எழுநூற்றி இருபது, மேலும் என்சிஆர் ஈக்குவல் டு நூற்றி இருபது எனில் ஆர் மதிப்பு காண்க. எனில் என் மற்றும் ஆர் மதிப்புகள் காண்க. என் கமா என் மற்றும் ஆர் மதிப்புகள் காண்க. இதுதான் அந்த கணக்கு. கொடுக்கப்பட்டிருப்பது என்பிஆர் என்சிஆர் மதிப்புகள். அதிலிருந்து என் அண்ட் ஆர் மற்றும் என் மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தெரியும் N P R equal to R factorial into என்சிஆர்ன்றது formula உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த என்சிஆர் இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும்போது கீழே வந்துடும். N P R by N C R equal to R factorial. N P R மதிப்பு நம்ம கொடுத்துருக்கு எழுநூற்றி இருபது, என்சிஆர் மதிப்பு நம்ம கொடுத்துருக்கு நூற்றி இருபது. இது வந்து ஆர் ஃபேக்டோரியல்னு சொல்கிறாங்க. எழுநூற்றி இருபதை நூற்றி இருபதால் டிவைட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது ஆறு, சிக்ஸ், ஆறு பன்னெண்டு எழுபத்தி ஏழு. அப்போ ஆர் ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஆறு. ஏன்னா இதை கட் பண்ணால் ஆறு வரும். சிக்ஸு ஆர் ஃபேக்டோரியல் சிக்ஸ்னா ஆர் வந்து மூணுன்னு இருக்கும். ஏன்னா மூணு ஃபேக்டோரியல் தான் சிக்ஸு. இந்த ஆறை வந்து மூணு ஃபேக்டோரியல்னு சொல்லலாம். அதனால் ஆர் வந்து என்ன ஆகிடும் மதிப்பு? மூணுன்னு வந்து ஆர் மதிப்பு தெரிஞ்சிருச்சு. இதுலேருந்து என் மதிப்பு வேணும். என் சி ஆர் தான் நமக்கு என் தெரியாது, சி ஆர் தெரியும், மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். என்சி த்ரீ ஈக்குவல் டு எழுநூற்றி இருபதுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா எழுநூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்கு, ஆர் மதிப்பு மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதனுடைய ரிசல்ட்லேருந்து நமக்கு தெரிஞ்சிருந்து என்சி த்ரீனா n into n minus one into n minus two. மூணு டேர்ம்ஸ் எண்ணிலிருந்து குறைக்கணும். என் அதுலேருந்து ஒன்று குறைச்சி என் மைனஸ் ஒன், அதுலேருந்து ஒன்று குறைச்சி என் மைனஸ் டூ. அதான் N C sorry N N P N P three N P three தான் எழுநூற்றி இருபது. அதுலேருந்து n into n minus one ஒன்று குறைக்கணும், அதுலேருந்து ஒன்று குறைச்சி என் மைனஸ் டூ. இது வந்து எழுநூற்றி இருபதுன்னு சொல்லுவோம். இந்த எழுநூற்றி இருபதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா பத்து இன்ட்டு ஒன்பது இன்ட்டு எட்டுன்னு பிரிக்கலாம். பத்து அதுலேருந்து ஒன்று குறைச்சி ஒன்பது, அதுலேருந்து ஒன்று குறைச்சி எட்டு, பத்து இன்ட்டு ஒன்பது தொண்ணூறு, தொண்ணூறு இன்ட்டு எட்டு எழுநூற்றி இருபது. அப்போ என் மதிப்பு வந்து என்னென்னா இங்கே வந்து n into n minus one into n minus two. N வந்து பத்து அப்படின்னு வச்சுக்கிட்டா பத்து இன்ட்டு பத்து மைனஸ் ஒன்று வந்து ஒம்பது, பத்து மைனஸ் டூ வந்து எட்டு. அப்போ இது வந்துருச்சு. அப்போ என் வந்து என்னுக்கு அடுத்து என்ன இருக்குது? பத்து. ஆர் வந்து மூணு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ என் மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் இந்த கணக்குடைய ஆன்சர். ஸோ இப்படி நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். என் பத்துன்னு எழுநூற்றி இருபதுடைய மதிப்புகளை வச்சு அது பத்து இன்ட்டு ஒம்பது இன்ட்டு எட்டுன்னு போடும்போது என் வந்து பத்தாயிரம், ஆர் வந்து மூணுன்னு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அடுத்த கணக்கு பாருங்கள். முப்பத்தஞ்சு சி அஞ்சு ப்ளஸ் கூட்டல் sigma r equal to zero to நாலு முப்பத்தொம்பது minus r C four equal to நாற்பது சி அஞ்சு, நாற்பது சேர்வுகள் அஞ்சு காம்பினேஷன். இதில் வந்து r equal to zero to ஃபோர்னா சிக்மான்னா கூடுதல், ஆர் ஜீரோ போடணும் ஃபஸ்ட்டு. இங்கே முப்பத்தொம்பது மைனஸ் ஜீரோனா முப்பத்தி ஒம்பது. அடுத்து ஆருக்கு ஒன் போட்டால் முப்பத்தொம்பது மைனஸ் ஒன்று முப்பத்தி எட்டு. அப்புறம் ஆருக்கு டூ போட்டால் முப்பத்தொம்பது மைனஸ் ரெண்டு முப்பத்தி ஏழு. ஆருக்கு த்ரீ கொடுத்தோம்னா முப்பத்தொம்பது மைனஸ் மூணு முப்பத்தாறு. ஆறுக்கு நாலு கொடுத்தாங்கன்னா முப்பத்தொம்பது மைனஸ் நாலு முப்பத்தஞ்சு. அப்போ ஒரு ஜீரோலேருந்து நாலு வரைக்கும் இந்த இதில் மதிப்புகள் கொடுத்து சம்மேஷன் தான் கூட்டல் சம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகணும். கூட்டிகிட்டே போகும்போது கடைசியாக ஆன்சர் நாற்பது சி அஞ்சுன்னு வருதா அப்படின்னு நீங்கள் நிரூபிக்க சொல்கிறாங்க. இதை நிரூபிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஃபார்முலா என்னென்னா, முதல்ல இதை நம்ம எழுதிடுவோம். இங்கே பாருங்கள், முப்பத்தஞ்சு சி அஞ்சு ஃபஸ்ட்டு ஆறுக்கு ஜீரோ கொடுக்குறேன். முப்பத்தொம்பது மைனஸ் ஜீரோ அப்போ முப்பத்தொம்பது சி நாலு. அடுத்து ஆறுக்கு ஒன்று கொடுக்குறேன், முப்பத்தொம்பது மைனஸ் ஒன்று முப்பத்தெட்டு சி நாலு. அடுத்து ஆறுக்கு ரெண்டு, முப்பத்தொம்பது மைனஸ் ரெண்டு முப்பத்தி ஏழு சி நாலு ப்ளஸ் அடுத்து ஆறுக்கு மூணு, முப்பத்தொம்பது மைனஸ் மூணு முப்பத்தாறு சி நாலு. இதில் அப்படியே கொடுத்துட்டே வரணும். ஆறுக்கு ஃபோர் கொடுக்கும்போது முப்பத்தொம்பது மைனஸ் நாலு வந்து முப்பத்தஞ்சு சி ஃபோர். அவ்வளோதான். ஈக்குவல் டு நாற்பது சி அஞ்சு நிரூபிக்கணும். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடை நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எழுதியிருக்கோம். இது லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் இதை விரிவு பண்ணி சம்மேஷன் சிம்பிளில் ஆறுக்கு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கொடுத்து எழுதிருக்கோம். இதில் இந்த ஃபஸ்ட்டு டேர்மையும் லாஸ்ட் டேர்மையும் முதல்ல எடுத்துங்க. முப்பத்தஞ்சு சி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு சி நாலு ப்ளஸ் அதுக்கப்புறம் இதை எழுதிங்க முப்பத்தாறு சி நாலு, அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு சி நாலு, அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டு சி நாலு, அதுக்கப்புறம் முப்பத்தொம்பது சி நாலு. இப்படி நம்ம இது முதல் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டை கம்பைன் பண்ணிவிட்டு இந்த ஆர்டர் எழுதிக்கிறேன். முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்பது சி நாலுன்னு எழுதி. இப்போ இது ரெண்டும் எடுத்தால் மட்டும் உனக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. N C R plus N C R minus one equal to n plus one C R. Formula பாருங்கள், N C R plus N C R minus one equal to n plus one C R. இது ஃபார்முலா. என் முப்பத்தஞ்சு, சி அஞ்சு, ஆர் நா அஞ்சு, முப்பத்தஞ்சு சி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு சி அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு, முப்பத்தஞ்சு சி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு சி அஞ்சு மைனஸ் ஒன்று முப்பத்தஞ்சு சி நாலு ஈக்குவல் டு முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன் முப்பத்தாறு சி நாலு அஞ்சு நாலு. இது என், இது R. N C R plus N C R minus one அஞ்சு மைனஸ் ஒன் நாலு equal to n plus one C R. அப்போ என் ப்ளஸ் ஒன்று முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று என்ன ஆகும்? முப்பத்தாறு சி அஞ்சு, ஆறு வந்து அஞ்சு ப்ளஸ் இங்கே ஆல்ரெடி முப்பத்தாறு சி நாலு இருக்குது, இது முப்பத்தேழு சி நாலு, இது முப்பத்தெட்டு சி நாலு, இது அடுத்து முப்பத்தொம்பது சி நாலு. இப்போ இது ரெண்டையும் எடுத்துங்க. N C R plus N C R minus one முப்பத்தாறு சி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தாறு சி அஞ்சு மைனஸ் ஒன் நாலு equal to n plus one C R முப்பத்தி ஏழு சி அஞ்சு. இது ரெண்டும் சேர்ந்து இப்போ ஆல்ரெடி ஒரு முப்பத்தி ஏழு சி நாலு இங்கே இருக்குது, அது பக்கத்தில் போட்டுருங்க. இது முப்பத்தி எட்டு சி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஒம்பது சி நாலு. இப்போ இது ரெண்டும் சேர்ந்தா N C R plus N C R minus அஞ்சு minus one equal to n plus one முப்பத்தெட்டு சி அஞ்சு. அங்கே ஒரு முப்பத்தெட்டு சி நாலு இருக்குது. இப்போ இது முப்பத்தொம்பது சி நாலு. இப்போ இது ரெண்டும் சேர்ந்து என்சிஆர் ப்ளஸ் என்சி அஞ்சு minus one N C R minus one equal to n plus one C R. அப்போ முப்பத்தி ஒம்பது சி நாலு, சாரி ஆறு, ஆறு வந்து அஞ்சு, முப்பத்தொம்பது சி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி ஒம்பது சி நாலு, இது ரெண்டும் சேர்ந்து N C R plus N C R minus one equal to n plus one C R நாற்பது சி அஞ்சு. That is equal right hand side. Right hand side வந்து ஆன்சர் வந்துடும். இவ்வளோ தான். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ரெண்டாக பேர் பண்ணி பேர் பண்ணி அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டால் அந்த கணக்கோட வந்துடும். ஓகே, அடுத்த கணக்கு பாருங்கள். N plus one C eight is to n minus three P four equal to ஐம்பத்தி ஏழு is பதினாறு எனில் என் மதிப்பு காண்க. இது ஒரு விகிதம், விகித விகிதம் பற்றிய கணக்கு. N plus one C eight விகிதம் விகித சமம் n minus three P four equal to fifty seven விகிதம் பதினாறு, fifty seven is to sixty. அப்படின்னா என் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேயா? இதுலேருந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இது ரெண்டையும் இது கோடிகள் ரெண்டையும் பெருக்குனா இது ரெண்டு பெருக்கிறதுக்கு சமம். இது ரெண்டும் இது ரெண்டு பெருக்கும். விகிதத்தில் விகித சமங்கள்ல நம்ம பார்க்குறது இது ரெண்டையும் பெருக்கலாம். கோடி உறுப்புகள் பதினாறு என் ப்ளஸ் ஒன் பதினாறு இன்ட்டு பதினாறு into n plus one C eight equal to ஐம்பத்தி ஏழு into n minus three P four. Middle terms multiplication equal to n terms பெருக்கலாம். இது விகித சமத்தினுடைய ரூலு. இங்கே N P n minus three P four இருக்கு பார்த்தியா? இது எப்படி எழுதலாம்? N C R N P R equal to N C R n minus three C four into r factorial four factorial. So N P n minus three permutation four வரிசை மாற்றத்தை வந்து காம்பினேஷன் இன்ட்டு அந்த ஆர் ஃபேக்டோரியலால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இது ஒரு ரூல் நமக்கு தெரியும். N P R equal to N C R into r factorial. அந்த ரூல் என்ன ஃபார்முலா அது? இங்கே நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்முலா என்னன்னா இங்கே பாருங்க, N P R equal to N C R into r factorial. அந்த ஃபார்முலா தான் இது. N P R equal to N C R into r factorial. R factorial வந்து நாலு ஃபேக்டோரியல், ஆர் வந்து நாலு. ஸோ அப்போ இது என்ன ஆகுதுன்னா ஐம்பத்தி ஏழு இன்ட்டு இது n minus three C four into four factorial. இதான் அந்த ரூல். ஓகேங்களா? இப்போ என்ன வருது பாருங்க, இது பதினாறு into n plus one C eight. இது ஃபார்முலா படி போகும்போது n plus one factorial N C R formula n factorial by r factorial into n plus one minus r n plus one minus eight factorial. இது n factorial by r factorial into n minus r n plus one minus r minus eight r வந்து எயிட் ஈக்குவல் டு அதே மாதிரி ஃபிஃப்டி செவன் இன்ட்டு இது பாருங்க n n minus three factorial அதே formula N C R formula n minus three factorial by r factorial வந்து four factorial into n minus three minus four factorial into இந்த ஃபோர் ஃபேக்டோரியல் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர். மறுபடியும் பாருங்க, இது வந்து இதை கட் பண்ணிடலாம். Two eights are sixteen, three eights are twenty ஃபோர்னு கட் பண்ணிங்க. ரெண்டு பக்கமும் எயிட் ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது three two eights are sixteen, three eights are twenty four cut ஆகிடும். மீதி இங்கே பார்த்தீங்கன்னா two into n plus one factorial by eight factorial into n minus eight plus one, n minus seven factorial. N plus one minus எயிட்னா எயிட்டில் ஒன் போச்சுன்னா மைனஸ் எயிட்டில் ஒன் போனால் minus seven factorial equal to ஐம்பத்தி ஏழு into n minus three factorial by four factorial into இதே மாதிரி n minus three minus four n minus seven factorial into இங்கே இருக்கிற த்ரீ. இங்கே ரெண்டுலேயும் பாருங்கள், டினாமினேட்டரில் n minus seven factorial காமனாக இருக்குது. அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த என் மைனஸ் த்ரீ ஃபேக்டோரியலை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துருங்க. இது வந்து two into n plus one factorial by n minus three factorial கீழே கொண்டு வந்துட்டேன். ஈக்குவல் டு அந்த பக்கம் ஐம்பத்தி ஏழு இருக்குது, இன்ட்டு த்ரீ இருக்குது, இந்த த்ரீ இது கீழே கொண்டாச்சு. இந்த எயிட் ஃபேக்டோரியல் மேலே போயிடும், பை கீழே ஆல்ரெடி இருக்கிற ஃபோர் ஃபேக்டோரியல். இப்போ இங்கே என் ப்ளஸ் ஒன் ஃபேக்டோரியலில் என் மைனஸ் த்ரீ ஃபேக்டோரியல் வரைக்கும் எடுக்கும் எடுக்கும்போது என் ப்ளஸ் ஒன் ஃபேக்டோரியலில் n minus three factorial term cancel ஆகிட்டா அடுத்த term n minus two, n minus one, n, n plus ஒன்று நாலு டேர்ம் வரும். இங்கே என் ப்ளஸ் ஒன் ஃபேக்டோரியல் இருக்கு இல்லையா, அதில் என் மைனஸ் த்ரீ ஃபேக்டோரியலை டிவைட் பண்ணிடுங்க. என் ப்ளஸ் ஒன்னில் வந்து n minus three terms factorial வரைக்கும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது என் ப்ளஸ் த்ரீ போயிட்டா n minus two, n minus one, n, n plus one. த்ரீக்கு அப்புறம் two, one, n, n plus one factorial வரைக்கும் வரதுல இந்த நாலு டேர்ம் மட்டும் மீறும். இது கேன்சல் ஆகிடும் n minus three factorial. Already இங்கே fifty seven into three into eight factorial by இந்த டூ இருக்கு பற்றி அது கீழே வந்துடும். அப்புறம் ஒரு ஃபோர் ஃபேக்டோரியல் வேறு இங்கே. ஓகே, இப்போ அடுத்தது லெஃப்டில் என் மைனஸ் டூ. இது இது வந்து நான் அங்கே இடம் பத்தாதுன்றதால நான் அடுத்து போடுறேன். Okay, so left hand side n minus two into n minus one into n into n plus one equal to fifty seven இருக்கு பார்த்தியா, அதை நைன்டீன் இன்ட்டு த்ரீன்னு பிரிச்சிங்க இன்ட்டு எயிட் ஃபேக்டோரியல் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு நிமிஷம் Eight factorial fifty செவனை nineteen into three, மூணு இருபத்தேழு, மூணு மூணு ரெண்டு அஞ்சு ஐம்பத்தேழு, நைன்டீன் த்ரீ பிரிச்சாச்சு. இன்ட்டு த்ரீ ஆல்ரெடி இருக்குது, இன்னொரு த்ரீ. இந்த எயிட் ஃபேக்டோரியலை eight into seven into six into five into four factorial போட்டுருங்க. மீதி இருக்கிற ஃபோர் த்ரீ டூ ஒன்று ஃபோர் ஃபேக்டோரியல் போட்டுருங்க. Eight into seven into six into five into four factorial by two into four factorial. இப்போ இந்த ஃபோர் ஃபேக்டோரியல் மேலே கீழே கேன்சல் ஆகிடும். ஓகேயா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு two two are okay four two are eighteen cut பண்ணிடுங்க. இப்போது என்னென்ன நம்ம கம்பைன் பண்ண போகிறோன்னு பார்த்துங்க. இந்த செவன் ஒரு த்ரீ எடுத்துங்க, செவனையும் த்ரீ எடுத்து seven three are twenty one போட்டுருங்க. Seven three are twenty one. அப்புறம் இந்த ஃபோர் இந்த ஃபைவ் எடுத்து ஃபோர் ஃபைவ் ஆர் டுவெண்ட்டி. அடுத்து இந்த நைன்டீன், அப்புறம் இந்த த்ரீ இன்ட்டு சிக்ஸு, இந்த த்ரீயும் இந்த சிக்ஸும் த்ரீ எயிட் ஆர் எயிட்டீன். இப்படி கம்பைன் பண்ணி எழுதிடணும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த seven into three twenty one, அப்புறம் இந்த four into five twenty, already nineteen அப்படியே எடுத்துங்க. இவர் த்ரீ இன்ட்டு சிக்ஸ் எயிட்டீன். இந்த பக்கம் இருக்கிறது n minus two into n minus one into n into n plus one. Super. இப்போ பாருங்கள், என் மைனஸ் டூ இதை இப்படி ரீரைட் பண்ணிங்க. Eighteen into nineteen into twenty into twenty one இப்படி எழுதுங்க. இன்க்ரீசிங் ஆர்டர், ஏன்னா இது இன்க்ரீசிங் ஆர்டர் இருக்குது. N minus two n minus two into n minus one into n into n plus one. N minus two வந்து எயிட்டீன், என் மைனஸ் ஒன் வந்து நைன்டீன், என் வந்து டுவெண்ட்டி, என் ப்ளஸ் ஒன் வந்து டுவெண்ட்டி ஒன். என் டுவெண்ட்டின்னு எடுத்து பாருங்கள். N minus two twenty minus two eighteen, n minus one twenty minus one nineteen, n twenty, n plus one twenty plus one twenty one. கரெக்டாக வந்துச்சு. ஸோ அப்போ ஆக்சுவலாக என் வேல்யூ என்னன்றதை நாம் எப்போ கண்டுபிடிச்சிட்டோம். என் வந்து டுவெண்ட்டி, இருபது தான் என்னுடைய மதிப்பு. ஸோ இந்த கணக்கு முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி இந்த கணக்கை நம்ம முடிக்கிறோம். என் மதிப்பு டுவெண்ட்டின்னு வந்துடும். அதை கம் கம்பைன் கம்பைன் பண்ணிடணும், கார்லேட் பண்ணிடணும். இங்கே இருக்கிற எண்ணுக்கு அங்கே இருக்கிற டுவெண்ட்டி. இதோட இந்த கணக்கை முடிக்கிறோம். நம்ம மேற்கொண்டு இருக்கிற கணக்குகள் நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள் கரெக்டாக, உங்களுக்கு ஈஸியாக புரியும். Okay, thank you.